Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போ காசாவோட நிலைமை எப்படி இருக்குது, அங்க காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எப்பேற்பட்ட சிரமங்களை இப்போ சந்திச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அது சம்பந்தமான முழுமையான விவரங்களை கள ஆதாரங்களோட பார்க்கறதுக்கு இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணன் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்கண்ணா?
வலைக்கும் சலாம். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா இப்போ காசாவில் திரும்பவும் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதால மக்கள் பெரிய அளவில் சிரமப்படுறாங்க. அங்கேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதே அவ்வளோ கண்ணீர் விடக்கூடிய வீடியோக்களாக இருக்குது. இப்போ மக்களோட நிலைமை எப்படின்னா இருக்கு?
அதாவது இந்த மாதம் வந்து ஒரு புனிதமிக்க ரமலான் மாதம். உலக மக்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்து மக்கள், கிறிஸ்துவர்கள் எல்லாருக்கும் தெரியும் இது புனிதமிக்க ஒரு ரமலான் மாதம். இந்த மாதத்துல நோன்பு பிடிப்பாங்க, பல நன்மையான காரியங்களை செய்வாங்க உலக அளவில் அப்படிங்கிறத எல்லாரும் ஏற்றிருக்கிறாங்க, எல்லா மக்களும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இந்த ஆக்கிரமிப்பு Israel நாடு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம செய்யறாங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை தாக்குதல் மட்டும், நான் மொத்தத்தையும் சொல்லல, செவ்வாய்க்கிழமையிலிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டு இன்னைக்கு நம்ம பேசிக்கொண்டிருக்க இந்த நேரம் வரைக்கும் தொள்ளாயிரம் பேர் கை கால் இழந்திருக்கிறாங்க, இருநூத்தி பத்து பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி நான்கு குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. மொத்த எண்ணிக்கை இருக்குதுல
மரணிச்சவங்க எத்தனை பேர்?
எழுநூத்தி பத்து பேர்.
ஆ
இந்த டூ டேஸ்ல சொன்னேன், டூ டு த்ரீ டேஸ்ல மட்டும் எழுநூத்தி பத்து பேர். மொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் பேர், நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு பேர் ஆத்லெட்டிக்கா சொல்லிட்டாங்க இறந்துட்டாங்கன்னு. பன்னிரெண்டாயிரம் பேர் புதஞ்சு போனாங்கல்ல, பல வருடங்களாச்சு. சமீபத்தில் மூணு நாளைக்கு முன்னாடி அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் நீங்கள் நானும் பரவாயில்ல பேசியிருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் நடந்த சம்பவம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் நடந்த சம்பவத்துல இப்ப சமீபத்துல நூத்தி அறுபது உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இப்படி காணா போன உடல்கள், அப்படி இறந்து போனவங்க பன்னிரெண்டாயிரம் பேர். அதை சேர்த்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர்கள் கை கால்களை இழந்து ஊனமாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது உலகத்துல. எங்கேயுமே இப்படி ஒரு சூழ்நிலை நீங்க பார்த்திருக்க முடியாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெருசா இன்னைக்கு பேசுறாங்க. நான் இப்படி ஒரு கொடூரமான ஒரு நிலையை எந்த ஒரு நாட்டிலையும் பார்த்திருக்க முடியாது.
இல்லை, அங்கேருந்து வரக்கூடிய நிறைய வீடியோக்கள், குழந்தைகள் இறந்து போன வீடியோக்கள் பெரிய அளவில் பார்க்க முடியுதுண்ணே.
பெரிய அளவுக்கு, அதாவது நீங்க அதெல்லாம் வார்த்தையில வர்ணிக்க முடியாது. சாதாரணமாக அந்த மனிதத்தை விரும்பக்கூடிய, மனித நேயத்தை விரும்பக்கூடிய எந்த மனிதரும் அதை பார்க்கும்போது அவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகள்ல நான் ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்றேன். நூத்தி எண்பத்தி மூணு குழந்தைகள்ல ஒரு குழந்தையினுடைய நிகழ்வை மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. ஒரு தாய், அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு புள்ள, கணவர் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இங்க போட்ட குண்டுல கான் யூனிஸ்ல இறந்து போய் சடலங்களா கிடக்குறாங்க.
தாய் தந்தை.
அதாவது கணவரும் பிள்ளையும், மனைவி இருக்கிறாங்க.
ஆ
மனைவி போய் அந்த குழந்தைய தூக்குறாங்க.
அந்த குழந்தைக்கு ஒரு பத்து வயசு அப்ராக்ஸாக ஒரு இப்போ டென் இயர்ஸ் இருக்கும். அந்த குழந்தைய தூக்கிட்டு அவங்க மீடியாவில் காட்டி அவங்க சொல்கிறாங்க, இந்த குழந்தை சகரு சாப்பாடு இல்லாமே நோன்பு வச்சது அல்லாஹ்வின் மீது சத்தியம். எப்படி சகரு சாப்பிட வழி இல்லை?
சஹர் சாப்பிட கூட வழி இல்லை.
இன்னைக்கு பல பேர் நம்மளுக்கு தெரியல அங்கே உணவு நல்லா கிடைக்குது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. பிப்ரவரி ஆறுக்கு அப்புறம் இந்த அயோக்கிய Israel நாடு அதை தடுத்துட்டான். அந்த தாய் தூக்கிட்டு சொன்ன சம்பவத்தை பாருங்க. தூக்கிட்டு அந்த குழந்தைய காட்டி சொல்றாங்க, இந்த குழந்தை வந்து சகரு சாப்பாடு இல்லாமே நோன்பு வச்ச குழந்தை இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில சகிதாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு அந்த தாய் அப்படியே கண்ணீர் விடுறாங்க. இதெல்லாம் உலகத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இந்த மாதிரி நிகழ்வுகள்? எந்த அளவுக்கு மோசமானவன்னா, இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைய பார்த்தா நம்ம எல்லாருமே கிறிஸ்துவ நண்பர்கள், இந்து நண்பர்கள், முஸ்லீம் நண்பர்கள் எல்லாருமே ஆவலா கொஞ்சம் அந்த குழந்தையினுடைய அழகை பார்த்து. ரெண்டு வயசு குழந்தை வெளியில விளையாட வருது ஓடோடி. ட்ரோன் உங்களுக்கு தெரியும், ட்ரோன்ல கேமரா ஐமரா எல்லாம் தெரியும். அந்த கேமரால பார்த்தாவே தெரியும் இது சின்ன குழந்தை தான், இந்த குழந்தை ஏதாவது தாக்குதல் நடத்துமா அப்படின்னு நம்ம நம்மள மாதிரி நல்ல உள்ளங்களுக்கு தெரியும். அந்த ரத்த விரி பிடிச்ச அந்த Israel நாட்டுக்கு ரெண்டு வயசு குழந்தை கூட என்னவா தெரியுதுன்னா, இந்த நாட்டினுடைய குடிமகனா இருக்கான், இவனை அழிச்சாதான் நம்ம அங்க குடியேற முடியுங்கிற ஒரு கெட்ட எண்ணம். என்ன பண்றாங்கன்னா, அந்த ரெண்டு வயசு குழந்தையினுடைய தலையில சுட்டு சாகடிக்கிறாங்க. அகமது அபு ரிஸ்க் அப்படின்னு சொல்றவரு ஒரு செய்தியை சொல்றாரு. நான் இரவு நேரத்தில் இருந்தேன், இந்த செவ்வாய்க்கிழமை நடந்த நிகழ்வை சொல்றாரு. நான் இரவு நேரத்தில் இருந்தேன், அந்த சகருடைய நேரம், அந்த சமயத்துல குண்டு போடப்பட்டுச்சு. ரொம்ப ஒரு சென்சிட்டிவா இருந்துச்சு. என்ன பண்றது எனக்கு தெரியல. வெளியில போய் பார்த்தேன், ஒரே புகமூட்டமா இருந்துச்சு. ஆம்புலன்ஸ் இந்த பக்கெட்டு போறது அந்த பக்கெட்டு போறது, இப்படியான ஒரு சூழ்நிலை. நான் வெளியில போய் தப்பிச்சு போயிடலாம், வீட்டுக்குள்ள என்ன சேஃப் இல்லைல்ல, வெளியில போய் தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிறதுக்கான வெளியில வந்து பாக்குறேன். சில பெற்றோர்கள் வந்து, அதாவது சில பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து குழந்தைய தூக்கிட்டு ஓடினாங்க. கை கால்கள்லாம் இல்லை, கை இல்லை, கால் இல்லை, எப்படியாவது அந்த கை கால்களை இழந்த குழந்தைகளை காப்பாற்றிட முடியுமா அப்படின்னு நினைச்சு அந்த பெற்றோர்கள் உருகக்கூடிய இந்த காட்சியெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது, உலகத்துல பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுது. இவர்களுக்காக ஜனநாயக சக்திகள், அப்பாவி சாதாரண மக்களை கொல்லப்படக்கூடிய இவங்களுக்காக நம்மளை போன்ற அந்த மனிதர்களை மதிக்கக்கூடிய, மனிதர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய நம்ம தான் குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இப்படியான ஒரு நிலை அங்க இருந்து கொண்டிருக்குது. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான செய்திகள்ல ஒன்று.
சரி, நான் இப்போ இப்போ ஏற்பட்ட Israel ல இருந்து இந்த செவ்வாய்க்கிழமையில இருந்து மட்டுமே இவ்வளவு பெரிய தாக்குதல் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மக்கள் ஹாஸ்பிட்டல்ல இடம் இல்லை அப்படின்ற அளவுக்கு அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ பதிலுக்கு ஹமாஸோடைய தரப்புல இருந்து ஏதாவது தாக்குதல் நடத்திருக்காங்களா?
இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு தாக்குதல் இல்லை. ஆனா ஒரு அப்பாவி பாதிக்கப்படுறான்னா அது குரல் கொடுக்க வேண்டிய நம்முடைய பொறுப்பு இருக்குல்ல. நம்ம சேனலும் நம்மளை போன்ற இது மாதிரி சேனல்களும் இப்படி மாதிரியான வேலைகளை, இந்த அயோக்கியத்தனத்தை மக்கள் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அது ஒரு காரணம் தானே. அது மாதிரி இன்னைக்கு அந்த அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறதுனால ஹூத்திகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், ஹைப்பர் சோனிக்கினுடைய அந்த மிசில்ஸை வந்து Israel உடைய அந்த பென்குயின் விமான நிலையம் அதில் தாக்குதல் தொடுத்துருக்குறாங்க. இவங்க வழக்கம் போல் எங்கள் மேலே படலை, எங்கள் மேலே அடிக்கலை. இந்த ரஜினிகாந்தை சண்டை போட்டால் எல்லாரும் அடி வாங்குவாங்க, அவர் மேலே எதுவுமே படாதில்ல, அது மாதிரி ஒரு காரியத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது எகியா சார் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எங்களுடைய கே வேலையை கனக்கச்சிதமாக நாங்கள் பெர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
சார், நான் இப்போ இந்த செய்திகள் இப்படிலாம் இருக்கும்போது மீடியாக்கள் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த காசாவுடைய மக்கள் பாதிப்பை யாரெல்லாம் பேசுறாங்கன்னு பார்த்தோம்னா, சாதாரண யூடியூப் சேனல்கள் மக்களோட அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சு தான் இந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மீடியாக்கள் இதுக்கு பெரிய அளவு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. இன்னைக்கு மீடியாக்கள் பார்த்தோம்னா சுனிதா வில்லியம்ஸ் வானத்துல இருந்து எப்படி இறங்கி வந்தாங்க, கடல்ல எப்படி குதிச்சாங்க, இதெல்லாம் காட்டக்கூடிய மீடியாக்கள் இந்த காசாவுடைய மக்கள் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை பத்தி பேச மாட்டாங்கல்ல. இந்த மீடியாக்கள் நிலைமை எப்படி பாக்குறீங்க?
மீடியாக்களையும் சொல்லுங்க, நம்மாள்களையும் சொல்லுங்க. மீடியாக்கள் ஒரு புறம், நம்மால் ஸ்டேட்டஸில் இன்னைக்கு என்ன வைக்கப்படுது? நான் அந்த பள்ளிவாசலில் போனேன், அங்கே வந்து நெய்ச்சோறு, இங்கே வந்து மட்டன் பிரியாணி, இதெல்லாம் வேதனைங்க. நான் சிரிக்கிறதுக்காக சொல்ல ஃபாரூக் பாய், நீங்கள் வச்சிருந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்டேட்டஸில் ஒரு தாயும் ஒரு பிள்ளையுடைய காலு, இப் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஆமா
நம்மளால இதை பற்றி எதுவுமே தெரியலை. ஒரு பக்கம் மீடியா, மற்றொரு பக்கம் முஸ்லீம்கள், அறியாத முஸ்லீம்கள் இன்னொரு பக்கம். அவங்க என்ன பண்ண, சுனிதா வில்லியம்ஸ் எப்படி வந்தாங்க, புட்ஸ் வில்மோர் எப்படி வந்தாரு, அந்த மாதிரி மூணு மாசமா என்ன சாப்பிட்டுச்சு, மூணு மாசமா என்ன சாப்பிடலை, மூணு நாளைக்கு முன்னாடி கூடங்க இந்த இஃப்தியாருடைய நேரத்தில் சாப்பிட்றதுக்கு எந்த பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில போய் விறகு எடுக்கலாம், விறகு எடுத்து தான் சூடு பண்ண முடியும். ஏன்னா எல்லாம் ஃப்ரோசன் ஃபுட்டு, டின் ஃபுட்டு எல்லாமே அது எடுக்கலான்னு போனவங்க மேலே குண்டை போட்டு சாடிச்சிட்டாங்க. இதை எந்த மீடியாவும் சொல்லலை. நான் சுனிதா வில்லியம்ஸை பற்றி சொல்கிறாங்க, இன்னும் தேவைப்பட்ட சன்னி லியோனியை பற்றி பேசணும்னா கூட பேசுவாங்க அந்த மாதிரி மீடியாக்கு. ஏன்னா அவங்களுக்கு தேவை வியூ, மக்களுடைய பிரச்சனைகள் முக்கியத்துவம் இல்லை. ஆனால் இதில் முஸ்லீம்களும் அப்படி இருக்கிறாங்கிறத ரொம்ப வேதனைக்குரியது. அவங்க எப்படி இருக்காங்க, ஒரு பக்கம் இரவு நேரத்தில் எந்த பள்ளிவாசல் எந்த சாப்பாடு போடுறாங்க, எப்படி அங்கே இருக்குது, இஃப்தியார் எந்த இடத்துல எப்படி கொடுக்கப்படுது, இபாதத்துகள்லாம் இன்னைக்கு நிகழ்ச்சிகளாக மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்குது. நோன்பு நோர்க்கும் நிகழ்ச்சி, இஃப்தியார் நிகழ்ச்சி, அல்லாஹ் பாதுகாக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் போனா தொழுகும் நிகழ்ச்சி என்று கொண்டு வந்துருவாங்கன்னு பயமா இருக்குது. இந்த நிலை மாறணும். முஸ்லீம்கள் நம்ம முதல்ல மாறாம மீடியாக்கள் நம்ம சொல்லுவது ரொம்ப தவறு. மீடியாக்களும் இதோட பொறுப்பு இருக்குங்க. தனி ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம மாற வேண்டும் என்பதால் இதுல முக்கியமான தகவலாக இருக்குது. அதாவது இன்னைக்கு மீடியாவை பார்த்தீங்கன்னா இந்த சுனிதா வில்லியம்ஸ், வேற எந்த நடிகர்கள் நடிகைகள் அவங்க ஏதாவது எங்கேயாவது போயிட்டாங்கன்னா அதை கலந்துக்கிட்டாங்கன்னா அதை முக்கியத்துவப்படுத்தி பேசுறாங்க. இது மீடியா ஒரு பக்கம். இந்த மீடியாவுடைய சிந்தனையோட வயப்பட்டு நம்ம முஸ்லீம் மக்களை பல பேர் என்ன பண்றாங்கன்னா, எந்த பள்ளிவாசல்ல என்ன சாப்பாடு, இஃப்தியாருக்கு என்ன இருக்குது, இந்த பள்ளிவாசல்ல போய் நான் இதை சாப்பிட்டேன், அந்த பள்ளிவாசல் நான் அதை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி இபாதத்துகள்லாம் இன்னைக்கு நிகழ்ச்சிகளா மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் பலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு எப்படிப்பட்டதுன்னா, அபு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சகோதரர், அபு ரையான் அப்படின்னு சொல்றவர், தான் ரெண்டு குழந்தைய சகோதரிகள், தான் கூட பிறந்த ரெண்டு சகோதரி, சின்னது உமர் ரையான்னு ரெண்டு குழந்தைகள். அந்த ரெண்டு குழந்தைகளையும் இந்த ஆக்கிரமிப்பு Israel நாடு குண்டை போட்டு சாகடிச்சிட்டான். இந்த குழந்தைகளுடைய உடல்கள்லாம் செதறிய நிலையில கிடக்குது. ஒரு அண்ணன் போடுற பதிவு என்ன தெரியுமா சகோதரர்களே, நம்மளாம் கவனிக்கணும். இன்னைக்கு ஸ்டேட்டஸ் போடுறவங்க, சாப்பாடை பத்தி பேசுறவங்க, இபாதத்துகள்லாம் நிகழ்ச்சிகளை ஆக்கக்கூடியவங்களாம் கவனிக்கணும். Israel ஐ பத்தி சகோதரர் பதிவு போடுறான் அந்த எக்ஸ் தளத்துல, எங்களை நீங்க வெட்டப்படலாம், நாங்க எரிக்கப்படலாம், இதை நீங்க சக்சஸா பண்ணி முடிக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, இந்த பூமியில இருந்து நாங்க ஒரு காலமும் பின்வாங்க மாட்டோம், எடுத்த விஷயத்தை நாங்க உறுதியாக இருப்போம், அல்லாஹ் எங்களுக்கு துணை இருக்கிறான். எப்படி பாருங்க, ஒரு மனுஷன் அவநம்பிக்கை அடைவதில் அடையக்கூடாது, அடைவதில் சாத்தியக்கூறுள்ள ஒரு இடமா நம்ம பார்க்கறதா இருந்தா அந்த இடத்த பார்க்கலாம். ஆனா அந்த இடத்துல கூட அந்த ஒரு நம்பிக்கை இல்லை. எல்லா சந்தர்ப்பங்களும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து சபூர் செய்யுங்கன்னு பலருக்கு பல பேர். ஒரு அத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துன்னு சொல்ற ஒருத்தவங்க தன்னுடைய மருமகள்கள் ரெண்டு பேரு கொல்ல கொல்லப்படுறாங்க. அந்த சில சின்ன குழந்தைங்க தன்னுடைய குடும்பத்துக்கும் அவங்க உறவினருக்கும் அவங்க சொல்ற செய்தி என்னன்னா, நான் நீங்க வந்து பொறுமைக்காருங்க, சபரும் ஜமீல், நீங்க அழகிய பொறுமையை மேற்கொள்ளுங்க அப்படிங்கிற செய்தியை பகிர்கிறாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கவனிக்கணும், பார்க்கணும். அவங்க இது போன்ற
இல்ல நீங்க சொல்ற மாதிரி இந்த நைட்ல விடிய விடிய சஹருக்கு ரவுண்ட் அடிக்கக்கூடிய பல பேருமே பகல் முழுக்க தூங்கிடுறாங்க. நான் தூங்கிட்டு அசருக்கு தான் எந்திரிப்பேன் அப்படின்ற ஒரு நிலைமை வச்சிருக்கிறாங்க.
ஆ பார்க்கலாம் நம்ம அசருக்கு. அப்போ வந்து லொகுரு தொழுகை இல்லை, ஃபஜ்ரு தொழுகிறாங்களா இல்லையாங்கிறது அல்லாவுக்கும் அவங்களுக்கு மட்டும் உள்ளது. அவங்க சொல்ற தகவல் படி பார்த்தா லொகுரு தொழுகை இல்லை, ஃபஜ்ரு தொழுகை தொழுகிறாங்களா இல்லையா நம்மளுக்கு தெரியவே இல்லை. அப்ப எதுக்கு இங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஃபர்லான ஒரு தொழுகையை விடக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்க முடியுது. ஃபர்லுடைய முன் சுன்னத்து நீங்க வந்து சஃபர்ல இருந்தாவே ரசூல்லா நிறைவேற்றுறாங்கிற செய்தியை நம்ம ஆதாரபூர்வமா பார்க்க முடியுது. அப்படி இருந்துமே இது செய்யாமல் இருப்பது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
சரிங்கண்ணா, இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஒப்பந்தம் பத்தி பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்குண்ணா.
ம்
இன்னைக்கு இந்த ஒப்பந்தம் வந்து முறையான முறையில அங்க கையாளப்பட்டதா, ரெண்டு பேருமே ஒப்பந்தத்தை மீறினதால இந்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு எடுபடுது.
இந்த ஒப்பந்தம் இந்த திருட்டு பசங்க இருக்காங்கல்ல, இந்த திருட்டு பசங்கன்னு வரையறுத்து ஒரு லிஸ்ட் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல முதல் இடத்துல Israel நீங்க கொடுக்கலாம் தாராளமா. இந்த ஒப்பந்தத்தை பத்தி ரொம்ப சுருக்கமா சொல்றேன். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஒப்பந்தம் போடப்படுது. ஒப்பந்தம் போடுறப்ப எல்லா நாளும் இருக்கிறாங்க, கத்தார் இருக்கிறாங்க, எகிப்து இருக்கிறாங்க, இந்த ஜோக்கர் இருக்கிறானே ட்ரம்ப் அவனும் இருக்கிறான், எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாரும் இருக்கும்போது ஒப்பந்தம் போட்டு ஜனவரி பத்தொன்பதுல சீஸ் ஃபயரு, நாங்க முப்பத்தி மூணு கைதியை வெளியிடுவோம், அதுக்கு பதிலாக நீங்க ரெண்டாயிரம் பாலஸ்தீனர்கள் தடுப்பு காவல் அங்கே ஒன்று இருக்குது. தடுப்பு காவல்னா விசாரணை கிடையாது, எதுவும் கிடையாது. தடுப்பு காவலில் மாரா குப்பர் போன்றவங்களாம் பதினாறு வருஷம் இருந்திருக்கிறாங்க. அது மாதிரி தடுப்பு காவலில் இருக்க ரெண்டாயிரம் பேரை நீ வெளியிடணும் அப்படிங்கிறது முதல் ஒப்பந்தம், அதன்படி நடந்துருச்சு. ரெண்டாவது ஒப்பந்தம் பிப்ரவரி ஆறுல கொய்ரோல நடக்கணும் எகிப்துல. அந்த ஒப்பந்தத்துக்கு Israel வரணும். வரல. வராம என்ன சொல்றாங்கன்னா, புதுசா ஒரு ஒப்பந்தத்தை நாங்கள் எடுத்துட்டு வர்றோம், அந்த ஒப்பந்தத்துக்கு பிரகாரம் உங்களுக்கு நோன்பு இருக்குதா இல்லையா அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், இப்போ உனக்கு ஏன் கவலை, அவங்க சொல்கிறாங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு நோன்பு இருக்குது, எங்களுக்கு பவர் பாஸ்கான்னு ஒன்று இருக்குது, அது ஏப்ரல் வரைக்கும் இருக்குது, அதனால ரெண்டாவது ஒப்பந்தம் போட்டு ஏப்ரல் வரைக்கும் இந்த ஒப்பந்தத்தை நம்ம நீட்டிக்குவோம் அப்படிங்கிறாங்க. முதல் ஒப்பந்தம் முப்பத்தி மூணு பேரை விடுதலை செய்யணும், ரெண்டாயிரம் பேரை பதிலுக்கு தரணும். ரெண்டாவது ஒப்பந்தத்தின் அம்சம் என்னன்னா, அந்த ரெண்டு ஒப்பந்தமே ஜனவரி பத்தொன்பதுல கையெழுத்தாயிருச்சு. அந்த ரெண்டாவது ஒப்பந்தம் என்னன்னா, ஐம்பத்தி ஓ ஐம்பத்தி ஒன்பது பேர் நாங்கள் பதிலுக்கு தருவோம், நீங்க என்ன பண்ணணும்னா பதிலுக்கு அந்த அப்பாவி பாலஸ்தீனியர்கள் உங்க ஜெயிலில் இருக்காங்களா அவங்க எல்லாத்தையும் பதிலுக்கு தரணும், கஸ்ஸாவிலிருந்து எல்லாரும் வெளியே போயிடணும், அதாவது Israel உடைய படைகள் ட்ரூப்ஸ் எல்லாமே வெளியில போயிடணும்.
Israel படை.
இன்னைக்கு Israel அதாவது கஸ்ஸாவை துண்டாடிக்கிட்டு இருக்கீங்களா அதெல்லாம் செய்யக்கூடாது, அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெளியில போயிடணும் அப்படிங்கிறதான் ஒப்பந்தம். எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க, அமெரிக்கா உட்பட எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு ஒப்பந்தம் தூக்கிட்டு வந்து ஏப்ரல் வரைக்கும் நான் கொண்டு போறேன்னு அதை அவங்க சொல்றாங்க, அசல் நகல் இருக்குல்ல, அசல் நகல் வந்து அதான் ஒரிஜினல், அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் தயாராக இருக்கிறோங்கிறாங்க. புதுசாக வந்து நீ கேட்காத அப்படிங்கிறாங்க. சிம்பிளா சொல்ல போனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Israel என்ன சொல்றாங்கன்னா, பிப்ரவரி வரை அதாவது ஏப்ரல் வரைக்கும் வச்சுக்கலாங்கிறாங்க நீட்டிப்பு. டே முழுசா முடிடா, இந்த பிரச்சனையே வேணாம், உன் வேலையை நீ பாரு, எங்க வேலையை நாங்க பார்க்கலாங்கிறாங்க. அவங்க இதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும், எப்படியாவது கஸ்ஸாவை அபகரிக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய எண்ணமா இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்ல ராயல் இன்ஸ்டிடியூட்னு சொல்லிட்டு லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய இன்ஸ்டிடியூட், அதனுடைய மேலாளர் ஜார்ஜ் என்ன சொல்றாருன்னா, ஜார்ஜ் முஸ்லீம் கிடையாது அவரோட, இது வந்து இதை சொல்வதற்கான காரணம் என்ன, Israel இப்படி சொல்வதற்கான காரணம் என்னன்னா கஸ்ஸாவை எப்படியாவது புடுங்கிக்கணும் அப்படிங்கிறதா நோக்கமா இருக்கு அப்படிங்கிறத அவரும் சொல்லியிருக்காரு. வெளிப்படை எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். இதுல அந்த போராளி குழுக்கள் மேல எந்த விதமான தவறும் இல்லை இந்த ஒப்பந்தத்துல.
சரிண்ணே, இந்த ஒரு குறுகிய நேரத்துல அங்க நடக்கக்கூடிய பல கள நிலவரங்களை ஆதாரத்தோட ரொம்ப அழகா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.